வாவ் ரெனி, இங்க பாரு ரெனி, எவ்ளோ பெரிய ஸ்விம்மிங் பூல். ஏய், குட்டி குட்டி ஸ்விம்மிங் பூல் கூட இருக்கு சின்ன பிள்ளைங்களுக்காக. ரீட்டா, என்ன நீ சின்ன ஸ்விம்மிங் பூல்ல போய் விளையாட போறியா? நமக்கு அந்த பெரிய ஸ்விம்மிங் பூல் தான். வா, நம்ம போய் சுத்தி பார்க்கலாம். ரெனி ரெனி, இங்க பாரு ரெனி, குட்டி ஸ்விம்மிங் பூல் மட்டும் கலர்ஃபுல்லா இருக்குல்ல? Red colour, green colour. இங்க பாரு, பால் பூல் கூட இருக்கு. ஆனா நம்ம பெரிய ஸ்விம்மிங் பூல்ல ஒரு கலர்ஸாவது போட்டிருக்கலாம்ல. உன்னை பார்த்தா இந்த ஸ்விம்மிங் பூல்ல விளையாட வந்த மாதிரியே தெரியல. நீ இப்படியே உத்து உத்து பார்த்துட்டே இரு. நான் போய் இங்க மேல இருந்து டைவ் அடிக்க போறேன். ஹை வாவ், எவ்வளவு ஹைட்டா இருக்கு. 1 2 3. ஆஹா, இதுல ஜம்ப் பண்ணலாமா? வேணாம் வேணாம், சர்க்கிள்ல இருக்குல்ல, சறுக்கிட்டு போயிடலாம். ஜாலியா இருக்கும். வாவ், ஏய் ரீட்டா, செம ஜாலியா இருக்கு. இங்க வா வா வா. இந்த மாதிரி வெக்கேஷன் வந்தா செம்ம ஜாலியா இருக்கு. இனிமே வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி வெக்கேஷன், இல்ல இல்ல வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல, வருஷத்துக்கு ஒரு 4 தடவையாவது வெக்கேஷன் போயிடணும். ஓ my God, அந்த ஸ்லோப் ரொம்ப ஹைட்டா இருக்க மாதிரி இருக்கு. இந்த ஸ்டெப்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுல இருந்து ஜம்ப் பண்ணா ஜாலியா இருக்கு. வாவ், ஆஹா, தண்ணி என்ன இவ்ளோ ஜில்லுன்னு இருக்கு. ரீட்டா, எல்லாரும் இங்க வாங்க. இங்க பாரு, பெருசா இருக்கு இந்த ஸ்லோப். இங்க சறுக்குனா ஜாலியா இருக்கும். நான் மட்டும் போப் போறேன். ரெடி, 1 2 3. அதுக்குள்ளலாம் விழுக மாட்டேன். இப்ப பாரு, மறுபடியும் 1 2 3. மினி, அந்த ஸ்லோப் ஜாலியா இருந்துச்சா? ஏய் ரெனி, மினி, இங்க பார்க்கலையா? இங்க பாருங்க, நிறைய ஃப்ளோட்டி எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஏய் ரீட்டா, எனக்கு ஒரு ஃப்ளோட் எடுத்து போடு. என்ன கலர் வேணும்? இங்க பாரு, நிறைய கலர்ஸ் இருக்கு. ரெட், பிங்க், அதுக்கு அப்புறம் பிரவுன். ஏய், மறுபடியும் இன்னொரு பிங்க் இருக்கு. ஏய், இன்னொரு பிரவுன் இருக்குப்பா. மொத்தமே 3 கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே டோனட் ஃப்ளோட்டி. ஏய் ரீட்டா, எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா? எனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? உன்னோட ஆல் டைம் ஃபேவரட் கலரே பிங்க் தானே? ஆ, கரெக்ட்டா கொடுத்துட்ட. வாவ், இந்த ஃப்ளோட்டி நல்லா ஜாலியா இருக்கு. நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்குப்பா. இந்தா எடுத்துக்கோங்க. இன்னும் யார் யாருக்கு ஃப்ளோட்டி வேணும்? Red colour, brown colour. ஏய் ரீட்டா, உனக்கு என்ன சேட்டையா? என் தலை மேல ஃப்ளோட்டிய போட்டுட்டு இருக்க. மினி, தெரியாம தலையில விழுந்துருச்சு. ஏய் இங்க பாருப்பா, ஸ்கேட்டிங் போர்டுலாம் இருக்கு. இப்போ நான் ஸ்கேட்டிங் போர்டுல ஏறி இங்க இருந்து அப்படியே சறுக்கி வர போறேன் இந்த ஸ்லோப்ல. 1 2 3. மறுபடியும் இன்னொரு தடவை. 1 2 3. வாவ், நீ இந்த ஸ்கேட்டிங் போர்டுல சறுக்கி வந்தா செம ஜாலியா இருக்கு. ஆனா அந்த ஸ்கேட்டிங் போர்டு ஒண்ணுதான் இருக்கு. உனக்கு வேணுமா? இதெல்லாம் வேணாப்பா. இங்க பாரு, நாங்க டோனட்லயே அப்படியே சறுக்கிட்டு வர போறோம். மினி, கைய பிடிச்சுக்கோ, சரியா? எனக்கு முன்னாடி போயிடாத. 1 2 3. வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சறுக்குறோம்ல, ஜாலியா இருக்கு. ரெனி, லக்ஷு பிரியாலாம் எங்க போனாங்க? ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த குட்டி ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அதுல இந்நேரம் அவங்க நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. ஏ லக்ஷு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜம்ப் பண்ணுவோமா? அந்த ரெட் கலர்ல ஜம்ப் பண்ணுவோமா? வேணாம் வேணாம், இதுலயே பண்ணலாம். வாவ், ஏய், அந்த ரெட் கலர் என் Dressக்கு மேட்சிங்கா இருக்கு தெரியுமா? என்ன எதுக்கு இதுல தள்ளி விட்ட? அதுலயே குளிச்சிருக்கலாம்ல. இதுல குதிப்போமா வேணாமா? அச்சச்சோ, இது ரொம்ப ஹைட் கம்மியா இருக்கு. நம்ம அந்த சைடு போய் குதிக்கலாம். என்ன, அந்த பொண்ணு குதிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆளை காணா. சரி, நம்ம குதிப்போம். இந்த பால் பூல் ஜாலியா இருக்கு. ஏய், எல்லாரும் பாருங்க, நான் இப்ப பால் பூல்ல குதிக்க போறேன். இது கொஞ்சம் ஹைட்டா தான் இருக்கு. இதுல இருந்து ஜம்ப் பண்ணா நல்லா ஜாலியா இருக்கும். 1 2 3. ஐயோ அம்மா! ஏய், யார் நீ? ஸ்விம்மிங் பூல்ல குதிக்காம ஏன் மேல வந்து குதிச்சிட்டு இருக்க? ஏய், உங்கள மாதிரி பெரிய பிள்ளைங்களுக்காக தான் அங்க அவ்ளோ பெரிய ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்காங்கல்ல, அங்க போய் தான் விளையாண்டா என்னவா? எதுக்கு ஏன் மேல வந்து விழுந்துட்டு இருக்க? ஹலோ, இங்க இருக்கிற எல்லா ஸ்விம்மிங் பூலும் எல்லாருக்குமே காமன் தான். இதுல தான் விளையாடணும், அதுல தான் விளையாடணும், எந்த ரூல்ஸும் இல்ல. நான் இங்க தான் விளையாடுவேன். எனக்கு இந்த பால் ஸ்விம்மிங் பூல் தான் ரொம்ப பிடிக்கும். இவளே பாதி ஸ்விம்மிங் பூலை எடுத்துக்கிட்டா, இதுல நான் எங்கிட்ட இருந்து விளையாடுறது? பேசாம நான் அந்த ரெட் கலர் ஸ்விம்மிங் பூல்ல அப்படியே குதிக்க போறேன். ஏய் சமந்தா, என்னாச்சு? நான் உங்களோடயே வந்து விளையாடுறேன். ஓ, அந்த பொண்ணு பால் பூல் ஃபுல்லா அவளே எடுத்துக்கிட்டாளா? இப்ப பாரு என்ன பண்றேன்னு. பால் இருக்கிறதுனால தானே அந்த பால் பூல்ல வர்றான். இந்த பால் எடுத்து நம்ம பூல்ல போட்டுக்குவோம். ஏய், பால் உங்களுக்கு வேணுமா? ஏய், எங்களுக்கு போடு போடு. சரி சரி, அந்த புள்ளையும் கொஞ்சோண்டு போட்டு விட்டுருவோம். ஓகேவா? வாங்க, நம்ம எல்லாரும் ஜாலியா விளையாடலாம். இப்போ அது பால் புல் இல்ல, வெறும் புல். நம்ம புல்ல தான் பால் இருக்கு. பிரியா பிரியா, அங்க பாரு, இன்னும் கொஞ்சம் பால் இருக்கு, அதையும் எடு. ஐயா, இந்த பால் பூல்ல அப்படியே ஸ்விம் பண்ணா என்ன பால்ஸே காணா. அடிப்பாவீங்களா? இந்த பால் எல்லாத்தையும் எடுத்து அவங்க புல்ல போட்டுக்கிட்டாங்க. ஹை, இந்த ஸ்லோப் கூட நல்லா இருக்கே. இதுல கொஞ்ச நேரம் விளையாடலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பால் புல்ல வந்து இறங்கலாம். 1 2 3. வாவ்! ஹே you, தள்ளிக்கோ தள்ளிக்கோ. என்ன பண்ணிட்டு இருக்க? நான் தான் இங்க சறுக்கிட்டு இருக்கேன்ல. என்னமோ பெட்ரூம் மாதிரி ஜாலியா படுத்திருக்க. நாங்கெல்லாம் விளையாட வேணாமா? ஏய், நான் படுப்பேன், தூங்குவேன், இந்த மாதிரி குதிக்க கூட செய்வேன். உனக்கு என்ன? இல்ல இல்ல, நான் அந்த மீனிங்ல சொல்லல. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க ஷவர் பண்ண போறாங்கன்னு அந்த மேம் தான் சொன்னாங்க. நீங்க எல்லாரும் அலர்ட்டா இருப்பீங்களா, அதுதான் சொன்னேன். ஏய், ரெனி ரெனி, வாவ், இங்க பாரு, தண்ணி சூப்பரா இருக்குல்ல. இங்க பாரு, ஷவர் பண்றாங்கப்பா. மினி, இப்படியே படுத்திருக்கலாம் போல இருக்கு. தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குல்ல. ஆமாப்பா, இங்க இருக்கிற வாட்டர் கேம்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் எவ்வளவு நேரம் இந்த ஷவர் விழுகும்னு தெரியல. ஏன் இப்படி சொல்ற? உனக்கு இந்த ஷவர் பிடிக்கலையா? ரொம்ப நேரமா நம்ம தண்ணியிலே இருக்கோம்ல, சளி பிடிச்சிருமோன்னு பயமா இருக்கு. அப்புறம் அம்மா திட்டுவாங்கல்ல. ஏய் மினி, நம்ம எல்லாம் கொஞ்ச நேரம் ஜாலியா இருந்தா உனக்கு பொறுக்காதா? ஹாய் காய்ஸ், எல்லாரும் என்ன தேடாம நீங்க மட்டும் ஜாலியா விளையாடுறீங்களே. ரெனி ரெனி, அங்க பாரு, அவங்க பில்லா படத்துல வர்ற நயன்தாரா தானே? நயன்தாராலாம் ஒண்ணும் இல்ல, அவ நம்ம ஹனி தான். கண்ணாடி போடவும் ஆளே அடையாளம் தெரியல. இந்த ஸ்லோப்ல ஆல்ரெடி நிறைய பேர் சறுக்கி இருக்காங்க போல. ஏய், what is this? இந்த சைடுல வேற ஏதோ வழி இருக்கு. ஓகே, இங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், இங்க போட்டிங்லாம் இருக்கு. ஏய் ரெனி, மினி, இங்க பாத்தீங்களா? இங்க நிறைய போட் கூட இருக்குப்பா. கைஸ், யார் யாருக்கு என்னென்ன போட் வேணும்னு சொல்லுங்க.
இங்க நிறைய கலர்ஸ் இருக்கு. ஏய், என்ன சொல்ற? ஒண்ணுமே கேட்கல, பக்கத்துல வந்து சொல்லு. இங்க நிறைய போட் கூட இருக்கு. யார் யாருக்கு போட் வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து போடுறேன். இது போட்டா? என்ன போட்டு? மோட்டர் போட்டா இல்ல பெடல் போட்டா? எடுத்து போடுறேன். எந்த போட்டுன்னு நீயே பாத்துக்கோ. அந்த ஃப்ளோட்டிலாம் எடுத்து போடுங்க, அப்பதான் நம்ம இதுல போட் போட முடியும். அக்கா அக்கா, எங்க பூல்ல ஃப்ளோட்டியே இல்லக்கா. உங்களுக்கு வேணாம்னா இங்க எடுத்து போடுங்க, நாங்க விளையாடுறோம். ஏய், இங்க பாரு, ஏய் நிறைய ஃப்ளோட்டி இருக்குப்பா. அந்த பிங்க் கலர் ஃப்ளோட்டியை நான் வச்சுக்கிறேன். ஏய், ஏன் அவசரப்படுற? இங்க பாரு, ரெண்டு பிங்க் கலர் இருக்கு. நீ ஒன்னு வச்சுக்க, நான் ஒன்னு வச்சுக்கிறேன். நான் நிறைய படத்துல பார்த்திருக்கேன், இந்த ஃப்ளோட்டில நடுவுல இந்த மாதிரி உட்கார்ந்து ஜாலியா ஸ்விம் பண்ணுவாங்க. அப்பதான் நம்ம தண்ணியில மூழ்காம இருப்போமா. உன்ன மாதிரியே விளையாடலாம். இங்க பாத்தியா, நான் உட்கார்ந்து இருக்கேன்ல, இது மாதிரியே விளையாண்டாலும் ஜாலியா இருக்கும். நான் ரொம்ப நேரமா இதுல ஏற ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏறி உட்காந்துட்டேன். வாவ், ஏய் உட்கார்ந்து விளையாண்டாலும் ஜாலியா இருக்கு. ஏய் அங்க பாருங்கப்பா, ரெட் ரோஸ். ஏய் ரெட் ரோஸ், என்ன போட்ல வர போறியா? ஆமா, இங்க பாருங்க, நான் போட்லயே சறுக்கிட்டேன். வாவ், இதுவும் நல்லா ஜாலியா தான் இருக்கு. உங்க யாருக்காவது போட் வேணுமா? மினி, நீயும் போட்ல வர போறியா? வா வா. மினி, போன டைம் வரும்போது தண்ணில இறங்குறதுக்கே பயப்பட்டில, இப்ப பாரு எவ்வளவு ஆட்டம் போடுற. பயப்படக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்ததே நீ தானே ரெனி. கைஸ், எல்லாரும் தள்ளிக்கோங்க, நான் இப்ப ஜம்ப் பண்ண போறேன். அப்புறம் யார் மேலேயாவது விழுந்தேன்னா நான் பொறுப்பு இல்ல. நான் கரெக்டா இந்த போட்ல தான் ஜம்ப் பண்ண போறேன். ஐயோ, போட் என்ன இப்படி ஆடுது? இதுவும் நல்லா தான் இருக்கு. ஏய், யாராவது என்னோட போட்ல ஏறுறீங்களா? ஒரு போட்ல ரெண்டு பேர்லாம் போக முடியாதுப்பா, அங்கேயே கொஞ்சம் தான் இடம் இருக்கு. பயப்படாத ரெனி, நான் இருக்கேன், சும்மா வா. யாருக்கிட்ட? ஐயோ, என்ன போட் இப்படி ஆடுது? ஏய் வேணாம்ப்பா, நான் வேற போட்ல ஏறிக்கிறேன். இந்த குட்டி போட்டும் நல்லா தான் இருக்கு. உன் வெயிட் தாங்க முடியாம அந்த போட்டே உள்ள மூழ்கிடுச்சு பாரு. இந்த பெரிய ஸ்விம்மிங் பூல்ல இவங்க மட்டும் தான் விளையாடணுமா? நான் இந்த மீன் மேல ஏறி இதுக்குள்ள விழுக போறேன். ஐயோ, என்ன மீனு, நீ மட்டும் தனியா போய் விழுந்துட்ட. இப்ப பாரு, உன்னை நான் விட மாட்டேன். உன் மேல ஏறி கண்டிப்பா இன்னைக்கு விளையாட தான் போறேன். எனிகா, தள்ளிக்கோ தள்ளிக்கோ, இங்க பாரு, நான் மீன் மேல ஏறி விளையாடுறேன்ல. ரீட்டா, அந்த பாலை இங்க தூக்கி போடு. இப்ப பாருங்க, நான் இப்ப இந்த பால் மேல ஏற போறேன். என்ன ஃபன் பண்ற? அந்த பால் செமையா வழுக்கும், அது மேல ஏற முடியாது. ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு இதுல ஏறாம விடவே மாட்டேன். பால் என்ன ஏன்ட்டே ஆட்டம் காமிக்கிறியா? இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு. மினி, இன்னைக்கு டே என்னால மறக்கவே முடியாது. நல்லா ஆட்டம் போட்டாச்சு. ஆமா ரெனி, நாளைக்கு என்னென்ன பண்ண போறாங்கன்னு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்குல்ல. மீ டூ கைஸ், நானும் நல்லா ஜாலியா இருந்தேன். ஆனா என்ன பண்றது, டைம் முடிஞ்சிச்சுல. இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கு. சீக்கிரம் நம்ம இங்க இருந்து கிளம்புனாதான் அந்த ஈவெண்ட்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதுக்குள்ள டைம் முடிஞ்சிச்சா? லாஸ்டா நான் இந்த ஒரு தடவை மட்டும் இதுல சறுக்கிக்கிறேன். ஐயா ஜாலி.